இன்னைக்கு நம்ம 1 மினிட் ரிவ்யூல பார்க்க போற படம் cleanerனு ஒரு படம் 2025 தான் ஹாலிவுட்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோடைய கதை என்னன்னா, ஹீரோயின் வந்து கிளீனிங் ஒர்க் பார்க்குறவங்க, அதாவது ஒரு ஹோட்டல்ல அந்த கண்ணாடி கிளாஸ்லாம் க்ளீன் பண்ணவங்க, அதாவது ஒரு 20 மாடி 30 மாடி கட்டிடத்துல அந்த கண்ணாடி கிளாஸ் எல்லாம் க்ளீன் பண்ணக்கூடியவங்க. இப்படி ஒரு நாள் என்ன பண்றாங்க, அவங்க வேலைக்கு வரும்போது அவங்க கொஞ்சம் லேட் ஆனதுனால அவங்க மேனேஜர் என்ன பண்ணுவான், ஓவரா கத்திக்கிட்டு இருப்பான். உடனே இவங்களும் ஏதாவது ஏத்து பேசுனதுக்காக என்ன பண்ணிடுவான், ஒரு 6 மணிக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க வந்து மேலே இருக்கும்போது சுவிட்சை ஆஃப் பண்ணிடுவான். அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணா அந்த கயிறு மேலே ஏறவே ஏறாது. அவங்க வந்து அந்த நடு மாடி கட்டடத்திலே மாட்டிட்டு நிற்பாங்க. அன்னைக்குன்னு பார்த்தா அந்த ஹோட்டலில் வந்து ஒரு பார்ட்டி நடக்குது. அந்த பார்ட்டியில் கலந்துக்கிறவங்கள சில தீவிரவாதிகள் கடத்துறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த கட்டடத்தில் இருக்க எல்லாருமே வந்து துப்பாக்கி வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. யாரும் வெளில போகல. அப்போ ஹீரோயின் மட்டும்தான் அந்த கண்ணாடி கிளாஸுக்கு இந்த பக்கம் இருக்காங்க. அந்த பக்கம் வந்து பார்த்தா அவங்களுக்கு தெரியாது. அவங்க அந்த இடத்துல இருந்து உள்ள போய் ஃபைட் பண்ணி அவங்க எல்லாரையும் காப்பாத்துறாங்க. அதுக்கப்புறம் தீவிரவாதிகள் ஏன் அவங்கள பர்டிகுலராக அவங்கள கடத்துனாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சில ரீசன்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து இந்த படத்துல ரொம்ப பெரிய ட்விஸ்டாவே இருக்கும். கண்டிப்பா இந்த படம் வந்து உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா இந்த படத்தை பாருங்க. இந்த படம் தமிழ் டப்லேயே அவைலபிளா இருக்கு. டிஃப்ரெண்டான ஹாலிவுட் மூவி பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணா இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ சஜஷன் ஆகும்.